உங்க கணவருக்கு நீங்க சுவிசேஷம் அறிவிக்கலைன்னா உங்கள்கிட்ட கணக்கு கேட்பார். நீங்க நியாய தீர்ப்பில் நிற்க வேண்டியிருக்கும். நீங்க சுவிசேஷம் அறிவித்து அவர் கேட்கவில்லை என்றால் அவர் நியாய தீர்ப்பில் நிற்க வேண்டியது இருக்கும். அல்லேலூயா. உங்க தாய் தகப்பனார், உங்க சகோதரிக்கு நீங்க சுவிசேஷம் அறிவிக்கவில்லை என்றால் உங்களுக்கு ஐயோ, நீங்க நியாய தீர்ப்புல நிற்க வேண்டியது இருக்கும். நீங்க சுவிசேஷம் அறிவித்து அவர்கள் கீழ்ப்படியாம செவி கொடுக்காமல் இருந்தால் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. அதனால உங்க குடும்பத்தில் உள்ளவங்க சபைக்குள்ள வரணும்னு சொல்லி அவர்களுக்காக பிரயாசம் இடுங்கள். அவர்களுக்காக கர்த்தரை பற்றின வார்த்தையை விதையுங்கள். ஆண்டவருடைய அன்பு விலையேற பெற்றதா இருக்கிறது. ஆண்டவர் அன்பாக மட்டுமே இருக்க மாட்டார். ஒரு நாள் கோபம் உள்ளவராய் வரப்போகிறார், நியாயம் தீர்க்க வரப்போகிறார். ராஜாதி ராஜாவாய் சிங்காசனத்தில் அமர்ந்து நியாயம் விசாரிக்க போகிறார். அவருக்கு முன்பாக நிற்கத்தக்கவன் யார்? உணர்ந்து மனம் திரும்புங்க. இன்னைக்கு உங்களை நேசிக்கிற கணவர் நரகம் போகிறது உங்களுக்கு பிடிக்குதா? உங்களை நேசிக்கிற அப்பா அம்மா நரகம் போகிறது உங்களுக்கு பிடிக்கிறதா? அவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு தாங்க முடியல. அவங்க பலவீனப்பட்டு அவங்களுக்கு தாங்க முடியல. பாஸ்டர் ஜெபம் பண்ணுங்க, நான் ஜெபம் பண்ற பாஸ்டர், எங்களுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க, தாங்க முடியலங்க அவங்களால. இதே நேசிக்கிற அவங்க நரகம் போகிறது அவங்களால எப்படி தாங்க முடியும்? இன்னைக்கு ஒப்பு கொடுங்க. எங்க வீட்டுக்குள்ள ஒரு ரட்சிப்பு தீ பரவட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோடு போங்க. சுவிசேஷம் அறிவித்தும் அந்த சுவிசேஷத்தை தள்ளினார்கள் என்றால் அவர்களுக்கு நிச்சயமா நியாய தீர்ப்பு உண்டு. நான் சொல்லல, பரிசுத்த வேதாகமம் ஆண்டவருடைய சத்திய வார்த்தை சொல்லுகிறது. நியாய தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது லகுவாயிருக்கு. சோதோம் கொமோரா பட்டணம் அக்கினினால எரித்து போட்டா, அக்கினியும் கந்தகமும் வந்து எரித்து போட்டது. அப்படின்னா என்ன அர்த்தம்? சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு நேரிடுவதை பார்க்கிலும் அதிகமாய் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு நேரிடும். சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத கிராமம், சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத பட்டணத்திற்குள்ள பெரிய அழிவை கர்த்தர் வைத்திருக்கிறார்.